வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச மாதிரி வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபர்கள் லைவாக வீடியோ பார்க்குறோம் என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி டாடா இண்டிகோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இப்போ தான் எஃப்சி பண்ணியிருக்காங்க சார். டிடிஐ இன்ஜின், டீசல் வண்டி, லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இந்த வண்டி தரலாம் சார். இது வர ஆப்ஷன் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock எல்லாமே இருக்கும் வண்டி. செம்ம குவாலிட்டியான வண்டி சார். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் சார் வண்டியில். நம்ம கொடுக்க போகிறது வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம் சார். செட்டு, டிவி எல்லாம் அருமையாக இருக்கும். எந்த குறையுமே சொல்ல முடியாது சார். வண்டி தெளிவான வண்டி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Ertiga. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர் சார். வண்டி அட்டகாசமாக இருக்கும். விடிஐயில் வந்து ஏபிஎஸ் பிரேக்கோடு வந்துடும் இது. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரே ஓனர் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock வர டைப்பு, ஏபிஎஸ் பிரேக்கோடு வந்துடும். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம் சார். வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ஏழு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி சார். ஏசி சில்னஸ்லாம் கூட அருமையாக இருக்கும். நாலு டயருமே நியூ பிராண்ட், புது டயர் போட்டிருக்காங்க சார். வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Chevrolet Spark. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒம்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு சார். இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. பியூர் பெட்ரோல் தான். லிட்டருக்கு இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும் மைலேஜ். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். யாருமே தர முடியாத விலைக்கு வெறும் எண்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம். அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டு, நல்லா லெதர் சீட் கவருங்க, ஃப்ளோர் மேட்டெல்லாம் ஒட்டி அட்டகாசமாக இருக்கும் சார். எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது வண்டியில். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிடுவாங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டாடா சுமோ. பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார். இன்றைக்கி பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாடா சுமோ மட்டும்தான் சார். அருமையாக இருக்கும். டிஎன் முப்பத்தி ஒன்று, கடலூர் number, A T triple nine seven, fancy number sir. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. மூணு லட்ச ரூபா கேட்டு நேரில் வாங்க, சின்ன நெகோஷியபிள் பண்ணி பண்ணித்தரேன் சார். இதில் வர option A C, power steering, power window, central lock, roof A C எல்லாம் வந்துடும். அதில் வண்டி வந்து பத்து பேர் தாராளம் போக வேண்டியது. நல்லா லெதர் சீட் கவர், ஃப்ளோர் மேட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியான சார் வண்டி. வண்டி ஏ டு செட் எல்லாம் செலவு பண்ணிருக்காங்க. Gear box oil, engine oil service, crown oil service எல்லாம் பண்ணியிருக்காங்க சார். நாலு டயர் நியூ பிராண்ட், புது டயரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் சார். பாருங்கள், உள்ள அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். இன்டீரியர்லாம் கூட எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. வண்டி நூற்றுக்கு நூறு வண்டி சார். வண்டி தரமான வண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எண்டவர் சார். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் சார். எஃப்சி மட்டும்தான் எடுக்கணும். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். இது வண்டி மாடல் பார்த்தீங்கன்னாக்கா A C, power steering, power window, central lock, roof A C எல்லாமே ஏசி எல்லாம் ஓகேங்க சார். வண்டி நாலு டயர் நியூ பிராண்ட் புது டயரு. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி சார். ஏழு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. ஒரு அரசியல்வாதிக்கு அருமையான வண்டி சார். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் சார் இந்த வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குவாலிஸ். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே ஓனர் தான். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் சார். வண்டி விலை கம்மி கம்மியாக கொடுக்க பாருங்க. இது பாருங்க, ஃபோர்டு ஃபீஸ்டா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, டீசல் வண்டி, S X I, A C, power steering, நாலு window, power window, central lock, touch set, reverse camera எல்லாம் இருக்க வண்டி. வண்டி தெள்ளன் தெளிவான வண்டி சார். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான். தேவைப்படுறாங்க டிஸ்பிளே நம்பர் தானே கான்டெக்ட் பண்ணுங்க. புதுசாக அந்த வீடியோ பண்ண சேனல் வந்து subscribe பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க சார். நீங்கள் பயன் அடையலைன்னா கூட மற்றவங்க பயனடைவாங்க சார். வண்டி வந்து நல்லா சுத்தமான வண்டி தான் நம்ம கொடுக்குறது. டக்கு டக்குன்னு வண்டி சோல்ட் அவுட் காரணம் யாருன்னா மக்களாகிய நீங்கள் தான் சார். நீங்கள் கொடுக்குற எல்லாம் ஒரு ஒரு ஆதரவுனால தான் எங்களால் வண்டி இந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ண முடியுது சார். வண்டி தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதுங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு டூ வீலர் ரேட்டு தான் சார் இன்றைக்கி. அட்டகாசமான வண்டி, டீசல் வெஹிக்கிள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு பிஸ்டா, இதுவும் டீசல் வண்டி தான் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் சார். இது எலிஃபண்ட் கிரே கலரு. இதில் வர ஆப்ஷன் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரலாக வர டைப். இது நாலுமே புது டயர் தான் சார். வண்டி அட்டகாசமாக இருக்கும். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும் மைலேஜ் டீசலு. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், யாருமே தர முடியாத விலைக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம் வண்டிகள் எல்லாமே. கம்மியான பட்ஜெட்டில் வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். அருமையான வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதுங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் இந்த இடம் எங்கேன்னு கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு தான் நீங்கள் ஒன்றும் நிறைய பேர் ராணிப்பேட்டை போகிறீங்க. ஆற்காடு வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்ல திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், அங்கே வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா Hyundai Santro sir. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எஃப்சி கரண்ட் இருக்குது சார். வண்டி இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் எண்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கேட்குற கஸ்டமர் வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தரலாம். நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டான விலை, கம்மியான விலைக்கு தான் தரோம் சார். இதில் வந்து நெகோசியேட் பண்ணாதீங்க தயவுசெய்து. கொடுக்குற விலையை நம்ம கம்மியாக தான் கொடுக்குற வண்டி, தரமான வண்டி தான் சார். இது பார்த்தீங்கன்னா ரெனால்டு பல்ஸ் சார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Top model, button start, double air bag, A B S, alloy wheel, நாலு window, power window, central lock, back wiper வர டைப்பு. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்து வண்டி தரலாம் சார்.
T N twenty three registration, Vellore number தான். மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி நல்லா தரமான வண்டி நிறைய வந்திருக்கு. தேவைப்படுறவங்க வந்து பயனடைங்க சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியா. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சேலம் நம்பர், டிஎன் முப்பது ரிஜிஸ்ட்ரேஷன், டீசல் வெஹிக்கிள் சார். லிட்டருக்கு இருபது சாலிடாக கிடைக்கும் மைலேஜ். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வர டைப்பு. இது கஸ்டமர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்ச ரூபாய் கேட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோஷியபிளாக பண்ணி பண்ணி தரேன் சார். கண்டிப்பாக வண்டி அட்டகாசமாக இருக்கும். வண்டி நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, இருபது கூட கிடைக்கும் மைலேஜ். ஏசி சில்னஸ்லாம் கூட அருமையாக இருக்குது வண்டி. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஆவியோ சார். செவர்லெட் ஆவியோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பேப்பர் கரண்ட். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர் கண்டிஷன் சார். இது கஸ்டமர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் வண்டி தரலாம் சார். மாருதி ஈகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்து வண்டி தரலாம். ஃபைவ் சீட்டு சார். ஏசி சின்ன சார், அருமையாக இருக்கும். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் கம்மியான ப்ரைஸ் தான், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோஷியபிள் பண்ணி தரேன். ஒரு பிஸ்னஸ்க்கு ஏற்ற வண்டி சார், அட்டகாசமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்கணும், சேனல் subscribe பண்ணியிருக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் சேல்ஸ் ஆன வண்டியை கேட்குறீங்க, அதுக்கு தான் ஒரு ஒரு சேனல் பார்க்கும்போது subscribe பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ லைவாக வரும். டீசல் வண்டி பாருங்கள், மாருதி ஜென்னு ரெண்டாயிரத்தி மூணு மாடல், அட்டகாசமான வண்டி, லிட்டருக்கு முப்பது தரக்கூடிய மைலேஜ், அருமையான வண்டி, டீசல் வெஹிக்கிள். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தொண்ணூறாயிரத்தி வண்டி தரலாம் சார். வண்டி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியரில் வந்து அருமையாக இருக்கும் வண்டி. நல்லா டீசல் மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஓனர் ரெண்டே ஓனர் தான், ரெண்டாயிரத்தி மூணு மாடல், வெறும் தொண்ணூறாயிரத்தி அந்த வண்டி தரலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே எதுவுமே கிடையாது சார். நேரில் பணத்தோடு வாங்க, கம்மி பண்ணி எடுத்து தரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா Bolero ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, single owner sir, S L X model. வண்டி நல்ல தரமான வண்டி, ஒரே ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner, diesel vehicle, seven seat, ஏழு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. Bolero அட்டகாசமான வண்டி. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மட்டும்தான். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ. டேரெக்டாக ஆர்சி ஒன் வண்டி தான் எல்லாமே. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தான். நம்மளுக்கு ஒன்லி டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான் சார். ரெண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான் நம்மக்கிட்ட. நேரில் வாங்க, பேசி பண்ணித்தரேன். உங்களுக்கு ஏதாவது வண்டி தேவைப்பட்டாக்கா பொலிரோனா பொலிரோன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன் சார். எந்த வண்டி தேவைப்படுது, டாடா சுமோ வேணுமா இல்லை ஸ்கோடா ஃபேபி வேணுமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு நான் ரீப்ளை பண்ணுவேன் சார். மகேந்திர லோகன் அட்டகாசமாக வண்டி, பெட்ரோல் வெஹிக்கிள். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது paper current, petrol vehicle sir.
டாப் மாடல் வண்டி இது. கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரேன் சார். யாருமே தர முடியாத விலைக்கு ஒரு சடன் டைப்பில் அட்டகாசமான வண்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது இந்த வண்டி. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. எல்லாம் தெளிவான வண்டி, சீப்பாக தரப்பாங்க வண்டியை. அடுத்தது பார்த்தீங்கன்னா Bolero ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறேன். ஜெட்டலக்ஸ் டாப் மாடல் சார். புதுசாக அந்த வீடியோ பார்க்க சேனலை subscribe பண்ணிருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணி அதுக்கான ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் சார். வண்டி தெளிவான வண்டி, அட்டகாசமான வண்டி சார். வண்டி சூப்பராக இன்டீரியர் அருமையாக இருக்கும். நன்றி, வணக்கம் சார்.